அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாதம் மேச ராசிக்கான பலன்கள். மேச ராசியோட நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம். கிரக நிலை வந்து சுகஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் கேது, கலத்திரஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா புதன், அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு, அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன். அவர்களுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்களாக இழுத்து கொண்டிருந்த நல்ல காரியங்கள் இந்த மாதத்தில் நடக்குமா. மன திருப்தியுடன் இருப்பார்களாம். புத்தி சாதுரியமும் வாக்கு வன்மையும் அதிகரிக்கும். முக்கியமான நபர்களோடு அறிமுகம் கிடைக்கும். பண வரவு அதிகரிக்குமாங்க அந்த மாதத்தில், டிசம்பர் மாதத்தில். தொழில் வியாபாரத்தை மாற்றுவார்களாம். வேலையில் இருப்பவங்களுக்கு வந்து இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்குமா. தொழில் மற்றும் வியாபாரத்தில் வர வேண்டிய பாக்கிகள் இந்த மாதத்தில் வந்து சேருமாங்க. கணவன் மனைவிக்கு இடையே உறவுகள் மேம்படும். யாராவது அதே மாதிரி அவதூறு பேசினா கண்டு கொள்ளாமல் செல்வது நல்லது அந்த மாதத்தில். வாக்குவாதங்களை தவிர்க்கவும். பெண்களுக்கு சாதகமான மாதம். சாமர்த்தியமாக பேசி காரியத்தில் வெற்றி காண்பார்களாம் பெண்கள். மாணவர்களுக்கு வந்து கல்வி நல்ல முன்னேற்றம் இருக்குமா. மொத்தத்தில் இந்த டிசம்பர் மாதம் மேசராசிக்கு நல்ல பலன்களே கொடுக்குங்க. நன்றி.